இந்த நாளிலும் ஊழியர்க்கான தலைப்பு சிறைப்பட்ட மனிதர்களை விடுவித்தல். இந்த வாரம் யாரை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா ரெனடோ அப்படின்ற ஒரு சகோதரரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் எங்கே இருக்கிறாருன்னா பிரேசிலே சேர்ந்தவர். அவருக்கு வயது பார்த்திங்கன்னா 37. அவர் எப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்காருன்னா ஒரு சத்தியத்தை சுவிசேஷத்தை சொல்கிற ஒரு நபராக இருக்கிறாரு. ஆனாலும் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியையும் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். அவருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாளில் அவர் போய் பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதுக்கான ஒரு அனுமதி அவர் கேட்குறாரு. அந்த பிரசங்கத்து குறிப்புகளுக்காக என்ன பண்ணுறாரு, அவர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரேசிலில் தென் அமெரிக்க டிவிஷன் தலைமையகத்திலேருந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பிறந்த நாளில் அவருக்கு ஆசை பிறந்த நாளில் போய் பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் போயிட்டு எங்கே ஏதாவது வேறு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு அழைப்பு அவருக்கு வருது. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாங்காங்க்கு போங்க, அங்கே போயிட்டு முன்னாள் அட்வென்டிஸ்ட்டு அங்கத்தினர் ஒருவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா போதைப் பொருள் கடத்தினதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே போயிட்டு அவரை சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதை கேட்டோன்னே என்ன பண்ணுறாரு அந்த ரெனடோ அப்படின்றவருக்கு அவர் மனசுக்குள்ள ஒரு அனுதாபம், அந்த நபரை குறித்து ஒரு அனுதாபம் வருது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, போகலான்னு இருக்கிறாரு. அது பார்த்திங்கன்னா தாய்லாந்துலேருந்து பிரேசில் போகிறதுக்கு ரொம்ப தூரம் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறாரு, அந்த சபை அங்கத்தினர் மீது அக்கறை காட்டி அவருக்கான காரியங்களை செய்வதில் இவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அந்த டிவிஷன்லேருந்து அழைச்சாங்கல்ல, கூப்பிட்டாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சுவிசேஷகர் தான் அந்த நபரை, அந்த பையனை சந்தித்து, அந்த வாலிபர் அவரை சந்தித்து அவருக்காக ஜெபிக்கணும், அவருக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லணும், ஒரு பைபிள் ஸ்டடியெலாம் எடுக்கணும் அப்படின்லாம் ஒரு சுவிசேஷகர் செஞ்சால் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அதை சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு இவர், அந்த பிரசங்க குறிப்புகள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு உடனே விமான நிலையத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே இவருக்கு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் இருக்க அந்த மொழி தெரியாது. எப்படி அந்த காவலாளர்களை பார்த்து பேசுகிறது, தனக்கு முன்பின் தெரியாத ஒரு நபர், அது இல்லாமல் அந்த கைது செய்யப்பட்ட நபர், அவரை பற்றி நம்ம போயிட்டு எப்படி இவங்கள்ட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதற்றமும் ஒரு பயமும் இவருக்குள்ளே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் போகிறாரு. போயிட்டு அங்கே போய் பார்க்கும்போது அவர் அங்கே இல்லை. ஏன்னா இவர் கொஞ்சம் லேட்டாக போனதுனால அந்த காவலாளர் சொல்கிறாங்க, நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க, அவரை இன்னொரு இடத்துக்கு மாற்றிட்டு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரின்ட்டு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கே இருக்கிறாரு. பல வாரங்கள் இது மாதிரி போகுது. அப்புறம் திரும்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தொலைபேசி அழைப்பு அவருக்கு வருது. அந்த கைது செய்யப்பட்ட வாலிபனோட வக்கீல் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இது மாதிரி என்னோடய கட்சிக்காரர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு, நீங்கள் அவரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரின்ட்டு இவர் என்ன சொல்கிறாரு, சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் பல முறை போகிறதுக்கு இது ஒரு முதல் வாய்ப்பாக இருக்குது. அந்த ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இவர் பல முறை அங்கே என்ன பண்ணுறாரு, போயிட்டு அவரை பார்த்து சந்தித்து அவருக்கான காரியங்கள்லாம் செய்கிறாங்க. அப்படி இருக்க சமயத்தில் சில நேரம் என்ன பண்ணுவார்னா, அந்த வாலிபர் வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாருங்களாம். ஏன் அப்படின்னு கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாய்லாந்தில் மிக பிரபலமான உணவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்றிக்கறியும் மீனும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த உணவுலாம் அசுத்தமான ஒரு உணவு, அதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உடனே இந்த வாலிபரோட அம்மாவும் இந்த ரெனடோ அப்படின்ற சகோதரர் ஊழியக்காரரும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு சிறைச்சாலைக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க அந்த நபருக்கு தராங்க. அப்படி இவங்களோட அன்பை காட்டி இவங்களுடைய எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தினதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட தவறை உணர ஆரம்பிக்கிறார். அவரோட தவறு உணர்ந்ததுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தேவன்கிட்ட ஒப்புரவாகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை பற்றியும் அவர் அன்பை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லித்தராரு. இப்படி கொஞ்ச நாள் போகுது. திரும்பவும் என்ன பண்ணுறாரு, அந்த வாலிபரோட வக்கீல் திரும்பவும் ஃபோன் பண்ணி, எனக்கு இன்னொருத்தரையும் நீங்கள் சந்தித்து என்ன பண்ணணும், அவங்களையும் நீங்கள் பார்க்கணும், அவங்களுக்கும் இது மாதிரியான காரியங்கள் இருக்குது, அவங்களுக்கும் நீங்கள் சத்தியம் சொல்லணும், அவங்களையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவரோட வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் எதுக்காக வந்தார் அப்படின்னா, அதாவது 4ஆம் வகுப்பில் ஒரு 100 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஆசிரியராக தான் வந்தாங்க. ஆனால் இவரோட வேலை என்னாச்சு, சிறைச்சாலையில் இருக்க 2 கைதிகளை பார்த்து அவங்களுக்கான சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதையும் இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு மாதமும் போயிட்டு இது தொடர்ந்து செய்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் போயிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். அப்போ அது மட்டும் இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கைதிகளும் அங்கே வந்து இருக்காங்களாம். அப்போ அவங்களையும் நான் வந்து என்ன பண்ணணும், சந்திக்கணும், அவங்களையும் சந்தித்து தேவனுடைய சத்தியத்தை சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, ஜெபம் பண்ணிக்கிங்க, அங்கே உள்ளவங்களோட மனசு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அவங்களும் ஜெபிக்கிறாங்க. அவங்களோட விசுவாசம் எப்படி இருக்குன்னா, என்னோடய ஜெபத்திற்கு ஆண்டவர் நல்லதொரு பதிலை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உலகம் முழுவதிலும் உள்ள விசுவாசிகள் இந்த ஊழியத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாய்லாந்து நாட்டில் இருக்க அந்த சிறைச்சாலையில் இருக்க அந்த நபர்களுக்காகவும் மற்ற வெளிநாட்டு கைதிகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவன் ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா பாவத்தினால் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற நிறைய பேர் அங்கே இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இயேசு கிறிஸ்துவோட காரியங்களை சுவிசேஷத்தை சொல்லி அவங்கள வந்து நம்ம காப்பாற்றுறது தான் நமக்கு சரியாக இருக்கும். அப்போ அந்த ஒரு காரியங்களுக்காகவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நற்செய்தி ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென்னாசிய பசிபிக் டிவிஷனில் சுவிசேஷத்தை சொல்வதற்கு இந்த காலாண்டின் ஒரு காணிக்கை பகுதி பிரயோஜனமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தாய்லாந்தும் அடங்கியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊழியறிக்கையில் இந்த தாய்லாந்தில் இருக்கிற அந்த சிறைச்சாலையில் இருக்கிற நபர்களுக்காகவும் வெளிநாட்டு நபர்களுக்காகவும் நம்ம ஜெபித்து கொள்வோம். இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிற அந்த நபருக்காகவும் நம்ம ஜெபித்து கொள்வோம். தேவன் நல்ல முறையில் அங்கே அவருடைய சத்தியத்தை கொண்டு செல்லணும், எல்லா மக்களும் மனம் மாறணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெபித்து கொண்டு நம்முடைய காணிக்கையும் உதாரத்துவமும் கொடுத்து நம்ம தாங்குவோம்.